வணக்கம். என்ன எல்லாம் ரொம்ப குவைட்டா இருக்கீங்க? ஆஃப்டர்நூன் சாப்பிட்டு ஏதாவது ரொம்ப டயர்டா இருக்கா என்ன? அஹ், என்ன என்ன சொன்னீங்க? கேட்கல. ஸோ இந்த இந்த வாட்டி தமிழ் படம் ப்ரமோட் பண்ண வரல, ஒரு தெலுங்கு படம், but it is releasing in Tamil also. இந்த படத்தை ப்ரமோட் பண்ண வந்திருக்கோம். ஸோ சரிபோதா சனிவாரம், அது த தெலுங்குல Surya Saturday. அது சொல்லி சொல்லி எனக்கு அது அப்படியே ப்ராக்டிஸ் ஆயிடுச்சு. ஸோ நானி கூட எனக்கு வந்து ரெண்டாவது படம். ஃபர்ஸ்ட் கேங் லீடர்னு ஒரு படம் பண்ணோம், அண்ட் இது second film. It's really a special film. இந்த சாருன்னு ஒரு character, it's a beautiful character. Vivek ரொம்ப அழகா இந்த கேரக்டர் எழுதியிருக்காங்க. எல்லாருக்கும் இந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும், எல்லாரும் கனெக்ட் பண்ணுவாங்க. அண்ட் எஸ்ஜே சார் கூடயும் இது ரெண்டாவது படம். டான் படம் ம், படம் பண்ணியிருக்கோம் ரெண்டு பேரும் சேர்ந்து. அண்ட் இந்த படத்துல வந்து நிறையவே அவங்க த்ரூ அவுட் அவங்க கூடயே டிராவல் ஆகுற மாதிரி ஒரு it's it's நிறைய ஒரு இது இருக்கு, கேரக்டர் இருக்கு, நிறைய ஸ்க்ரீன் ப்ரெசன்ஸ் இருக்கு சார் கூட. அண்ட் இந்த வாட்டி நிறைய I learnt a lot from S J Suryah sir and Aditi. <laughs> We have very few scenes together, but had a great time working with you. Abirami ma'am, it's a pleasure working with you. And எல்லாரும் வந்து ரொம்ப ஹானஸ்டா இந்த படத்துக்கு எஃபர்ட் போட்டிருக்காங்க. அஹ் எல்லா ஆர்டிஸ்ட் எல்லாரும் ஃபிலிம்ல பண்ணியிருக்கிற எல்லாருமே கேரக்ட் எல்லா கேரக்டரும் பண்ணியிருக்கிறவங்களும் அப்புறம் க்ரூ எல்லாருமே ரொம்ப ஹானஸ்ட் எஃபர்ட் போட்டிருக்காங்க. ஸோ எப்போவுமே நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுற மாதிரி எல்லா படத்துக்கும் இதே மாதிரி சப்போர்ட் தொடர்ந்து கொடுத்துட்டே இருங்க. ஆகஸ்ட் டுவெண்ட்டி நைன்த் அன்னைக்கு இந்த படம் ரிலீஸ் ஆகுது. கண்டிப்பாக பார்த்துட்டு, I mean, keep supporting us and thank you.